Welcome three venthar, good morning நண்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிழமை. நேற்று சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்டு பொண்ணை வந்து இத்தோப்பிய எம்பேஸில் அழைச்சி கொண்டு வந்துட்டேன். கரெக்டாக சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ரெண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வல்ல நண்பா. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு வந்தா அந்த பொண்ணு அந்த பொண்ணு வரும்போது அதுக்கிட்ட கேட்டேன் அவனோட ஃப்ரெண்டு வருதான்ட்டு இல்லைன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ விசா ப்ராசஸ்க்காக அந்த அந்த பொண்ணு தான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன், இது வந்து ஃப்ரீ விசா, இவங்க இவங்க மூலியமாக இருக்கிறதுனால இது ஃப்ரீ விசாவில் அந்த பொண்ணு வேலை பார்க்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்திருக்குன்னா இது எக்ஸ்பைரி ஆகிட்டாங்க, பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகிட்டான். அது வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணுறதுக்காக அந்த ப்ராசஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து திங்கக்கிழமையே சொல்லிட்டாங்க, இதுமாரி ஹவுஸ்மேட் வந்து இதுமாரி இதுக்கு எம்பேசி அழைச்சிட்டு போன்ட்டு என்கிட்ட மேடம் வந்து திங்கக்கிழமையே சொல்லிட்டு தான் போனாங்க. ஓகே நண்பா, வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரபி வந்து மூணு தினாறு பெட்ரோல் போட சொல்லி காசு கொடுத்தாரா, நான் நாலு தினாருக்கா போட்டேன். நம்ம நேற்று இதுக்கு முடி பெட்ரோல் போட்டு நான் போட்டு காலி பண்ணிட்டேன். சரி நானும் ஒரு தினார் எக்ஸ்ட்ரா போட்டு பார்த்தீங்கன்னா நாலு தினாருக்கா போட்டு விட்டேன் நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த பொண்ணை நம்ம அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகணுமா, வீட்டுக்கு தான் போகணும். அந்த பொண்ணுகிட்ட நான் வரும்போதே சொல்லிட்டேன், எம்பைசி நீ முடிச்சுட்டு நீ எங்கே வேணாலும் போய், எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு இல்லை ஏதாவது கடைக்கு கடைக்கு மாலுக்கு போகணுன்னாலும் போ, நான் அழைச்சிட்டு போயிட்டு உன்னை திரும்பி முடிச்சு கொண்டு வீட்டில் விட்றேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டேன். இந்த மாதிரி வாய்ப்பு வந்து நீ பயன்படுத்திக்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நண்பா, எனக்கு பிரச்சனை கிடையாது. அந்த பொண்ணு சரி நான் போயிட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு எங்கே போகுதுன்னு தெரியும். நேராக வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போனாலும் சரி, நமக்கு பிரச்சனை கிடையாது. பாவம் தான், அது எங்கேயும் வெளில போகிறது கிடையாது. லாஸ்ட்டாக நம்ம இந்த எப்போ எம்பேசிக்கு நம்ம அழைச்சிட்டு வந்தது தான் லாஸ்ட் ஒரு வீடியோவில். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இதேமாரி நம்ம வெளில அழைச்சிட்டு வந்திருக்கோம் நண்பா. அதனால தான் நான் என்னால் முடிஞ்சது நம்ம சின்ன ஹெல்ப்பாக தான் பண்ண முடியும் சொல்லிட்டேன் நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வீடியோ நேத்தியோட ஒரு கமெண்டில் ப்ரோ ஃபோன் வாங்கன்ட்டு ஒரு கமெண்ட் தான் வந்துச்சு. ப்ரோ சத்தியமாக சொல்கிறேன், என்னால் இப்போ வந்து ஃபோன் வாங்க முடியாது நண்பா. நான் போன ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நியூ இயருக்கு வந்து ஃபோன் வாங்குறேன்ட்டு ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ வந்து அந்த பொண்ணு தான் வருதா, இருங்க வரேன். இல்லை அந்த பொண்ணு இல்லை, அது வேற பொண்ணு. நியூ இயருக்கு வந்து ஃபோன் வாங்குறேன்ட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அன்னைக்கு அன்னைக்கு ஏன் அப்படி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து அண்ணன் வந்து ஊருக்கு போகிற பிளான் வந்து கிடையாது நண்பா. இப்போ வந்து எமர்ஜென்சி ஒரு முடிவில் வந்து இப்போ அண்ணன் வந்து ஊருக்கு போகிறான். அண்ணன் வந்து ஊருக்கு போகிறதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு இந்த ஃபோனே வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஊரில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இதுக்கே என் வீட்டில் சத்தம் போட்டாங்க, ஏன்டா இவ்வளோ காசு கொடுத்து ஃபோன் வாங்குறேன்ட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு ஐஃபோன் நம்ம வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை நான் வாங்கினது உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் வீடியோ எடுத்தது வந்து உங்க பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து நான் விற்றதை வந்து உங்ககிட்ட நான் வீடியோவில் சொல்லலை, வாங்கினது மட்டும் தான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த விற்றது வந்து ஊருக்கு போயிட்டு விற்று தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டேன் நண்பா. விற்றுட்டு அந்த காசை பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு கொடுத்துட்டேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணல நண்பா. அதான் உண்மை. அன்றைக்கி சேட்டாட்டம் பார்த்தீங்கன்னா சும்மா நான் ரீல் விட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் கிடையாது. சேட்டாவுக்கும் தெரியும். அந்த ஃபோனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அது வீட்டுக்கு தெரியாமல் தான் அந்த ஃபோன் வாங்கினேன், தெரிஞ்சு வாங்கலை, தெரியாமல் வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன். அதுக்கே போயிட்டு அவ்வளோ சத்தம். அந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா விற்று அந்த காசை பார்த்தீங்கன்னா வீட்டில் கொடுத்துட்டேன். அதுலேருந்து ஒரு டீ கூட நான் எடுத்து குடிக்கல நண்பா. இதுதான் உண்மை. இப்போ என்னால் முடியாது நண்பா. ஏன்னா பட்ஜெட் நான் ஃபோன் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து இல்லை ஆறு மாதம் வரைக்கும் ஆகும் நண்பா. இப்போ அண்ணன் ஊருக்கு போகிறான் பார்த்தீங்களா, ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்து ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு தான் ஃபோன் என்னால் வாங்க முடியும். அதுக்கு இடையில வாங்கவே மாட்டேன். ஒரு எட்டு மாதம் ஆகும் நண்பா, அதில் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது. ஃபோனு வாங்கினா நான் இப்போ போய் உடனே வாங்கிடுவான். ஒரு இருபது நாள் நான் கட்டி மாதம் மாதம் டிவியில் வாங்கிடுவேன், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. எனக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன்பா, ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்குறது எனக்கு பிடிக்காது. போயிட்டு இந்த ஒரு டிவியில் போய் டிவியில் போட்டு வாங்குறோம் பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன இந்த ஃபோன் இதெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன் பிடிக்கவே பிடிக்காது. நான் ஐஃபோன் ஃபஸ்ட்டு வாங்கினேன் பார்த்தீங்களா, நானூற்றி எழுபது நேரம் எண்பது நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏழு மாதம், அதாவது நான் நான் கொஞ்சம் காசு சேர்த்தேன், அண்ணா அவன் கொஞ்சம் காசு சேர்த்தா, அப்புறம் அட்வான்ஸ் வாங்கி ரெடி காசு கொடுத்து தான் அந்த ஃபோனை போயிட்டு நான் வாங்கினேன். அதனால் நான் ஃபோன் அதை வாங்கணுன்னா நான் போயிட்டு இப்போ போயிட்டு ஒரு இருபது நேரம் கட்டி மாதம் மாதம் நேரம் வாங்க முடியும். எனக்கு சத்தியமாக நண்பா அது தூக்கம் வராது எனக்கு. அதான் நண்பா உண்மை, வேற ஒன்றும் கிடையாது. பார்த்துப்போம், பொறுமையாக வாங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே, வரட்டும் அந்த பொண்ணு என்ன நடக்குதுன்ட்டு இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன். வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். ஓகே,
மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த பொண்ணை அப்புறம் அங்கேருந்து அழைச்சிட்டு எங்கேயுமே போகல. ஏதோ ஒரு பவுடர் மாதிரி காமிச்சிச்சு அந்த பொண்ணு, எங்கே கிடைக்குன்னு கேட்டுச்சு. அப்புறம் அதை வாங்கிட்டு அதோட ஃப்ரெண்டு நம்ம வீட்டு பக்கத்தில் அந்த பொண்ணுகிட்ட கொண்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வண்டி அலம்பி, ஓனர் வண்டி அலம்பி உள்ளே தூக்கி போட்டு கார்டன் கிட்ட பண்ணி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டேன். காலை சாப்பாடு வந்து சாப்பிட போகிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு அண்ணன் ரூமில் சாப்பிட்டு வந்ததுனால வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேகி இருந்தது, எடுத்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் முட்டையும் குப்பூஸ் வந்துச்சு, அதையும் அப்படியே ரூமில் வச்சுட்டு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டேன்னா அப்புறம் சாப்பிடல காலைல. அப்புறம் அந்த பொண்ணை கொண்டாந்து விடும்போது என்ன பண்ணிட்டேன், நீ சமைக்க வேணாம், நான் வந்து நான் நீ உனக்கு அந்த வீட்டுக்கு நீ மத்தியான சாப்பாடு வந்து சமைக்க வேண்டாம், உனக்கு வந்து நம்ம கடையில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தினாருக்கு நான் போயிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் ஒம்பது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணை சமைக்க வேணாம்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம மேகி கிச்சன்லேருந்து நைட்டு எடுத்து கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ சேட்டாட்டை சுட வச்சு எனக்கு வாங்கிட்டு வந்து அப்படி சாப்பிட போகிறேன். சேட்டாட்டை அந்த முட்டையை அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஓகே நண்பா, அப்புறம் என்ன, அப்புறம் நமக்காக அந்த பொண்ணை அப்புறம் சமைக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்காக இந்த மேகிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கேரட்லாம் போட்டு நல்லாயிருக்கும். சரி அதான் செய்து நம்ம சாப்பிட்டுப்போம் சுட வச்சுன்னு ஒரு பிளானை போட்டு அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தினம் இருக்குது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன் நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. இதை அப்படியே சாப்பிட்டுட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா படுக்க வேண்டியதுதான். சாயந்தரம் என்ன நடக்குது, எங்கே போகிறேன், என்ன நடக்குன்னு தெரியாது. சாப்பிட்டு ரெஸ்ட்டை போடும், என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, நல்லாயிருக்கும் மேகி. இந்த பாருங்க சேட்டாட்ட தான் நம்மக்கிட்ட அவன் கிடையாது நண்பா, தான் பிரச்சனை. ஓகே நண்பா, சாயந்தரம் கண்டினியூ பண்ணுறேன் என்ன நடக்குதுன்ட்டு.
மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அரை ஆயிட்டு. அப்புறம் காலையில் சாப்பிட்டோம், காலையிலையா மத்தியானம் சாப்பாடு தான் நம்ம காலை சாப்பாடாக சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அப்படியே ஒரு ரெஸ்ட்டை போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் அண்ணனோட ரூமு கூட போகல நண்பா. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு நம்ம சாப்பாடு வாங்க தான் வந்திருக்கோம். ரெண்டு புரோட்டா ஒரு சிக்கன் சுக்கா.
ചെറിയ പയ്യൻ,
ஆ
ചെറിയ ചെറിയ പയ്യൻ.
ஆளா
ആ ചുള്ള ആ ചുള്ളനാണ്.
சரி சரி ஓகே நண்பா. நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இருங்க வரேன்.
ഒരു അഞ്ച് റുപ്യ.
இருங்க, நம்ம சீரகம் எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
അവൻ ഒരു പുട്ട അഞ്ച് റുപ്യ.
சேட்டா ரெண்டு புரோட்டா ஒரு சிக்கன் சுக்கா பார்சல்.
രണ്ട് പൊറോട്ട.
ஓகே நண்பா, ரெண்டு புரோட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம். ஏன்னா நம்ம அதே பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது, வேறு ஒன்றும் கிடையாது. சாப்பிட்டோம். அப்படியே ஒரு மில்க் சாய் ஒன்று கொடுத்துருங்க சேட்டா, சாய் ஒன்று கொடுத்துருங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு புரோட்டா வந்து ஒரு ரூபா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கிறதுனால மூணு மூணு புரோட்டா வந்து ஒரு ரூபா. அப்படி நம்ம ரெண்டு புரோட்டாக்கு மேலே சாப்பிட மாட்டோம் நண்பா. ஒரு சாய் சேட்டா எத்தனை? சோம்பு பொடி இருக்குது, அதை எடுத்து சாப்பிடுவாங்க. சேட்டா இது எவ்வளோ? இது எவ்வளோ ஒன்று? ஓகே நண்பா, இது சோம்பு பொடி ரெண்டு எடுத்திருக்கேன், சாப்பிட்டு பார்ப்போம்.
இதில் ஒன்று இருக்குது.
சேட்டா இங்க இது ரெண்டு, ஆ ஒரு சாய் சிக்கன் சுக்கா ஒரு தினார் கொடுத்துருங்க. ஓகே நண்பா, வாங்க அப்படியே டேஸ்ட்டு பார்ப்போம். ஓகே நண்பா, இது வந்து பார்த்தீங்கன்னா சாய். இப்போ நம்ம ஊரில் அந்த சோம்பு பொடி வைப்பாங்க பார்த்தீங்களா, அதான் நண்பா. எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க நண்பா, ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் இதுக்குள்ளே வந்துட்டோம்னா நல்லா கண்டுக்க கூடாது. என்ன சொல்கிறீங்க? பாருங்க, முந்திரி இதெல்லாம் போட்டிருக்கு, பாதாம்லாம். இருக்கும். நம்மளெல்லாம் தூள் தூளாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கட்டி வச்சிருக்காங்க நண்பா. ஓகே, அப்படியே வாங்கிட்டு நம்ம ஏறி டீ கடைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. ஓகே
நண்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீ கடைக்கு வந்தாச்சு. தலைவன்கிட்ட போயிட்டு வாங்க போயிட்டு ஒரு சண்டை வளர்க்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஃபாவில் வந்து டீ கடையில் வந்து இது கிஃப்டாக தரான்னு சொல்ல போகிறோம். அதாவது நம்ம இது இது வாங்கணும் பார்த்தீங்களா, சோம்பு பொடி, அது வந்து கிஃப்டாக தராங்களாம். என்னதான் எடுக்க, உங்களை எடுக்கல, என்ன எடுக்குது? ஏய், இது என்னது இது? சரி ஓகே, நம்ம அப்படியே டீயை குடிப்போம். யாரு என்னது இது பின்னாடி?
ட்ரிஃப்ட்
அப்படின்னா
ட்ரிஃப்ட் ட்ரிஃப்ட்.
இங்கே ரஃபாவில் போயிட்டு டீ குடித்தான். ஒரு டீ வாங்கினா சோம்பு ஒன்று, இது ஒன்று ஃப்ரீயா. இங்கே பாருங்க நண்பா, இங்கே அவ்வளோ டீ குடிக்கிறான், ஒரு இன்னும் கூட ஃப்ரீ கிடையாது. இங்கே பாருங்க, என்னத்தா பண்ணுறது? சரி ஓகே நண்பா, எல்லாம் வெளியில் நிறையா பேர் நிற்கிறாங்க. இன்னும் நான் என்ன வெளியே எடுத்துகிட்டு வந்தால் எல்லாம் அவங்க ஓடி ஓடி போகிறாங்க. அதனால் அவங்க யாரையும் எடுக்கலை, அது பிரச்சனை இருக்குது நண்பா. இப்போ இவனை வீடியோ எடுக்கிறான், அண்ணனை வீடியோ எடுக்கிறான், நம்ம சேட்டா வீடியோ எடுக்கிறான். யாரும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காத, எடுத்ததுக்கப்புறம் இதை கட் பண்ண அதை கட் பண்ணிட்டு நமக்கு யாரும் வந்து ரூல்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. நம்ம இஷ்டத்துக்கு தான். சில பேர் அதெல்லாம் போ சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க பக்கம் யாருமே கொண்டு போகிறது கிடையாது. நம்ம வந்து நம்ம வேலை. நான் டீ குடித்தேன், இது கிஃப்ட்டு. ஏய் உண்மையிலேயே
ஆ.
நீ வேணா நாளைக்கு வீடியோ பாரு, தெரியும் இது கிஃப்ட்டு. என்ன நம்ப மாட்டேறீங்க? சரி ஓகே நண்பா, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரும். உட்காந்துட்டு வீட்டுக்கு சாப்பிடும் போது கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இருக்கிற இதையும் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போகிறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்க, காலையில் எடுத்து வந்த சாப்பாடு இன்னும் அப்படியே வச்சுருக்கேன்பா. குப்பூசை மட்டும் பார்த்தீங்கன்னா காலையில் கொண்டு இதில் கொண்டு போட்டுருணும். எங்கன்னா குப்பூசு கடையில் அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு காலைல போட்டுருவேன். பார்த்தீங்கன்னா மூணு புரோட்டா இருக்குது. சாப்பிட முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா மூணு புரோட்டா, சிக்கன் சுக்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா சலாடு. வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம். இந்த ஐம்பது ரூபாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புரோட்டா வாங்கினா சால்னா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க, சாப்பிட்ருக்கலாம் ஈஸியாக, காசு மிச்சம். ஆனால் புரோட்டா மட்டும் தான் இங்கே தருவாங்க. சால்னாக்கு தனியாக நம்ம சொத்தை தான் எழுதி வைக்கணும். ஓகே நண்பா, வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம்.
ஓகே நண்பா, ஒரு சிக்கன் பீஸு, அப்படியே பார்த்தீங்கன்னா புரோட்டா, அப்படியே ஒரு பீஸ் ஆனியனு. இதெல்லாம் நம்ம என்ன தான் காசு கொடுத்து எவ்வளோ தான் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம ஊர் சாப்பாடுக்கு ஈடாகாது நண்பா. அதான் உண்மை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுப்போம் நண்பா. இந்த இலை வந்து சாப்பிட்ணும் மெயினாக. புரோட்டாலாம் சாப்பிட்டா இல்லைன்னா பின் விலை அதிகமாக இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஓகே நண்பா, அப்படியே சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா படுக்க தான் போகிறேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் ஆகிட்டு. எப்படியும் வெள்ளிக்கிழமை நாளைக்கு காலையில் இல்லை சாயந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க நண்பா. அதுக்கு வர பிரச்சனை கிடையாது. ஓகே, இங்கே பாருங்க, சாப்பிட்டுட்டு ஒரு ஆளுக்கு பை சிக்கனை பார்த்தீங்கன்னா போட்டேன். என்ன பிரச்சனைனா நம்ம இத்தில் தானே எப்போதும் பார்த்தீங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை சிக்கன் சுக்கா வாங்குவேன். இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தில் நண்பா, எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பண்ணுறது, வாங்கிட்டு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, சாப்பிட வேண்டியது என்ன பண்ணுறது. நம்ம எப்போதும் இத்தில் தான் வாங்குவோம், அதான் நல்லாயிருக்கும். சரி பார்த்துப்போம். ஓகே நண்பா, அப்படியே சாப்பிட்டு படுத்துங்க தான் போகிறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா நாளைக்கெலாம் வீடியோ வருமா என்னென்னு தெரில நண்பா. ஏன்னா டே வந்து ஒரே மாதிரியாக போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கு நண்பா, போரிங்காக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பாப்போம் நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் எப்போ வரும்னு தெரியல, சந்திப்போம் நண்பா. ஓகே, பை பை நண்பா.